ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ லாட்ரி சீட்டுங்கிறது உலகம் முழுதும் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. அதே போல் நிறைய பேர் வாங்குகிறாங்க. லாட்ரி சீட்டில் எல்லாருக்கும் பரிசு விழுகிறதில்ல. இருந்தாலும் உலகம் முழுதும் நிறைய பேர் லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ மில்லியன் கணக்கில் பரிசு தொகை தராங்க. பரிசு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த பரிசு தொகை பார்த்திங்கன்னா பிரமிப்பாக இருக்கிற அளவுக்கு நிறைய மில்லியனில் ரொம்ப கொடுக்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் ஜோதிடராக எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், அதே போல் ஜாதகத்தில் எங்களுக்கு எப்படி இருக்குது க்ளூ ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. நிறைய பேர் கால் பண்ணுறாங்க எனக்கு. குறிப்பாக America, Canada, Singapore, Malaysia, Dubai, London இங்கெல்லாம் இந்த கண்ட்ரியில் தான் லாட்ரி சீட்டாக அதிகமாக விற்கிது. இங்கேருந்து தான் அதிகமாக கால் பண்ணுறாங்க. என்கிட்ட கால் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது, லாட்ரி சீட்டை பற்றி சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஜோதிடராக இருக்கிறதுனால ஜாதகம் பார்க்க வேண்டிய வேலை எனக்கு நிறையா இருக்குது. அதனால் நான் வந்து அதிகம் யார்கிட்டையும் பேசக்கூட முடியாது. ஆனால் இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் யோசிக்கும்போது இதெல்லாம் ஒரு பதிவாக போடலாம். இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை பற்றின விஷயங்களை, லாட்ரி சீட்டு பற்றின விஷயங்களை பதிவாக போடலாம், அப்போ எல்லாருக்கும் இந்த விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் சில விஷயங்கள் அதிர்ஷ்டத்தை பற்றியும் லாட்ரி சீட்டை பற்றியும் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த மாதிரி பதிவில் போடும்போது லாட்ரி சீட்டை பற்றி ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடியதை பற்றி போடணுன்னா எப்படி போடணும் அப்படின்னா நட்சத்திரங்களை வச்சு போடலாம். ஏன்னா நட்சத்திரங்களில் மொத்தமே இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் தான் ஒவ்வொரு ஜாதகரும் ஒவ்வொரு மனுஷனும் பிறந்திருக்க முடியும். உலகத்தில் இருக்க அத்தனை மனிதர்களும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்களை, அந்த நட்சத்திரத்தை எப்படி இயக்குறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் பதிவில் சொன்னேன்னா அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த பதிவில் இப்போ லாட்ரி சீட்டுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை சொல்லிக்கிட்டு வரேன். அப்படி சொல்லும்போது ஒரு இந்த மாதிரி பதிவுகளில் வந்து நான் சொல்ல காமனாக சொல்கிறேன். அந்த பதிவுகளில் சொல்கிற விஷயம் வந்து அந்த நபருக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப தெளிவாக மிக ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆய்வு பண்ணி தான் சொல்கிறேன். இப்போ எந்த ஒரு நட்சத்திர எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒருத்தர் ஜென்ம எந்த ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரோ அவருக்கு பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் மற்ற நட்சத்திரங்களாக இருக்கும். அதில் பலன் தராததும் இருக்கும், பலன் தரக்கூடியதும் இருக்கும். இப்படி பலன் தரக்கூடிய நட்சத்திரங்களில் பண வரவை தரக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த பண வரவை தரக்கூடிய நட்சத்திரங்களை தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா லாட்ரி சீட்டு எதுக்கு வாங்குகிறோம்? பண வரவுக்காக தான். பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். லாட்ரி சீட்டுங்கிறதே பணத்துக்காக தான் வாங்குகிறோம். அதனால பண வரவை தரக்கூடிய நட்சத்திரங்களை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத, இயக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னா அவருக்கு பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்கணும்னா இப்போ ஒரு இடத்த வச்சு சொல்லலாம். ஒரு இடம் அப்படின்னா ஏன் இடத்த சொல்கிறேன் அப்படின்னா, லாட்ரி சீட்டுங்கிறது ஒரு கடையில் தான் போய் வாங்குகிறோம். அந்த கடையோட லொக்கேஷன், அந்த கடையோட அமைப்பு எப்படி இருந்தால் ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் வரும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வேறு வேறு இடம் தான் அதிர்ஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த லாட்ரி சீட்டு வாங்கக்கூடிய கடை வந்து அந்த நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டகரமாக இருந்தால் அந்த கடையில் வாங்கும்போது அவருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குது. இப்படி நான் வந்து ஒரு இடத்த வந்து லொக்கேஷனை சொல்கிறேன்னா அது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, பேச்சிலேயே சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துக்கு போன பிறகு தான் எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது. அதே போல் நான் அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, அந்த இடம் எனக்கு அதிர்ஷ்டமான இடம், இப்படிலாம் நிறைய பேர் பேசும்போது சொல்லுவாங்க. இது உண்மைதான். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில இடங்கள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துக்கு போனாலே அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல என்ன செஞ்சாலும் அங்கே அதிர்ஷ்டம் வரும். அதனால தான் நான் வந்து இதில் லாட்ரி சீட்டு நீங்கள் வாங்குகிற கடை அதிர்ஷ்டமான கடையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடையை பற்றின விஷயம், லொக்கேஷன் எப்படி இருக்கும், அமைப்பு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த பதிவில் வந்து இந்த லொக்கேஷன் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட நம்பர்களையும் சில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர் இருக்கும், அதையும் சொல்கிறேன். இப்போ இந்த இப்போ இந்த பதிவில் நான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லாட்ரி சீட்டு வாங்கணுன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடமா எங்கே இருக்கும் அப்படின்னா, ஹோட்டல், அதே போல் கிச்சன், சில இடங்களில் கிச்சன் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் போய் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரும். அந்த இடத்துக்கு போனாலே அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். அங்கே போய் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அதிர்ஷ்டம் கொடுக்குது. அதுக்கு அந்த மாதிரி இடம் இல்லை, ஹோட்டல் இல்லை, நான் லாட்ரி சீட்டு வாங்குகிற கடைக்கு பக்கத்தில் அந்த மாதிரி கிச்சன் இதெல்லாம் சமையல் செஞ்சு கொண்டு போய் கொடுக்குற இடமா இருக்கும். அந்த மாதிரி இடம் இல்லை அப்படின்னா அடுத்து வந்து கிரவுண்டு, இந்த ப்ளே கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க, விளையாட்டு மைதானம், அந்த மாதிரி இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இதுவும் வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு சுவர், அதிகமாக பெரிய காம்பவுண்டு சுவராக இருக்கிற மாதிரி அதை தாண்டி போய் அந்த கடை லாட்ரி சீட்டு கடையில் போய் வாங்குகிற மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த காம்பவுண்டு சுவரை இருக்கிறத தாண்டி போகணும். அந்த காம்பவுண்டு சுவர் பக்கத்தில் இருந்து அதுக்கு பக்கத்து பில்டிங்கில் வந்து லாட்ரி சீட்டு விற்றாலும் அந்த கடையிலையும் நீங்கள் போய் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒருவேளை இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து போய் வாங்க முடியல, நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்குகிறேன் அப்படின்னா இந்த ஆன்லைனில் வாங்கினாலும் இப்போ நான் சொன்ன இந்த இடங்களை வந்து நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு, இப்போ வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சமையலறை, அந்த கிச்சனு, ஹோட்டல்லாம் சொன்னேன்ல, இதெல்லாம் நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் டிக்கெட் வாங்கலாம். இதே போல் கிரவுண்டை நீங்கள் வந்து வீடியோவாக போட்டு பார்க்கலாம். இப்போ யூடியூப்பில் இருக்குது, அது யூடியூப்பில் நீங்கள் பா போட்டு பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேனு ஃபேனு விற்கிற கடை, அந்த மாதிரி அந்த ஃபேனு விசிறி இந்த மாதிரி விற்கிற கடைக்கு பக்கத்தில் கூட நீங்கள் போய் அந்த லாட்ரி சீட்டு வாங்கினா அது வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தருது. இப்படி வந்து உங்களுக்கு லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு சில அதிர்ஷ்டமான இடங்களை சொல்லியிருக்கேன், இதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து இதில் நம்பரை நான் சொல்கிறேன். உங்களுக்கு நம்பர்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எட்டாம் நம்பரு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பரு. இந்த எட்டாம் நம்பரு. அதுக்கு அடுத்து வந்து பதினேழாம் நம்பர். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து பதினேழாம் நம்பர். அதுக்கு அடுத்து இருபத்தி ஆறாம் நம்பர்.
இந்த பதினேழு ஒன்று ஏழு அப்புறம் ரெண்டு ஆறு இருபத்தி ஆறு இந்த இந்த நம்பரு நீங்கள் எப்படின்னா, இப்போ நீங்கள் வாங்குகிற சீட்டில் வந்து பத்து நம்பரு, பதினஞ்சு நம்பரு, இல்லை ஆறு நம்பரு, இல்லை நாலு நம்பரு இந்த மாதிரி இருக்கலாம். ஆனாலும் அதுக்குள்ளே எட்டாம் நம்பர் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லையா பதினேழாம் நம்பர் ஒன்று ஏழு இப்படி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. அதுவும் இல்லைன்னா இருபத்தி ஆறு ரெண்டு ஆறு இந்த மாதிரி நீங்கள் வாங்குகிற நம்பருக்குள்ளே எட்டாம் நம்பரோ அல்லது பதினேழாம் நம்பரோ அல்லது இருபத்தி ஆறாம் நம்பரோ இந்த மாதிரி நம்பர்களை நீங்கள் நடுவில் ஏதோ ஒன்று அந்த நீங்கள் வாங்கின நம்பருக்குள்ளே இந்த நம்பர் இருக்கிற மாதிரி இந்த இப்படி பார்த்து வாங்கினா அதிர்ஷ்டம் வந்து இருக்கும். இதில் இப்போ பதினேழு தான் இருக்குது, இருபத்தாறு இல்லை, எட்டு இல்லை அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒன்று எட்டு இருக்கலாம், இல்லை பதினேழு இருக்கலாம், இல்லை இருபத்தி ஆறு இருக்கலாம். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குங்க. இப்போ இந்த பதிவுகளில் நான் லாட்ரி சீட்டை பற்றி நிறைய போட்டு வரேன். அதனால இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்து நான் போடுற பதிவெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னா உங்களுக்கு அந்த என்னுடைய சேனல் வராது, உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் ஒருவேளை இந்த பதிவில் பார்த்துட்டு என்கிட்ட ஜாதகம் பார்த்து ஜாதகத்தில் உள்ள அதிர்ஷ்டங்களை, லாட்ரி அதிர்ஷ்டங்களை தெரிஞ்சுக்கிறதுனா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் ஜாதகம் பார்க்குறதுக்கான விவரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.